Welcome to Great Homemakers. இன்னைக்கு ராகி மாவை வச்சு ஒரு அருமையான பன் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம அரிசி ஊற வைக்க வேண்டாம், அரைக்க வேண்டாம். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக இந்த ஹெல்த்தியான ராகி பன் தோசை பண்ணிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ராகி மாவு. பாம்பே ரவா அதே கப்பில் ஒரு கப்பு பாம்பே ரவா. அதோட தயிர் வேணும். நம்ம எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் அரை கப் தயிர். அதோட பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகா பொடியாக நறுக்கினது கொஞ்சம், ரெண்டு பொச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி கொஞ்சம், கொத்தமல்லி. தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு கொஞ்சம், உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச ராகி மாவு, ஒரு கப் ரவை, தயிர் அரை கப் தயிர், அரை கப் தண்ணி, இதையும் சேர்த்து நம்ம இந்த மிக்சியில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் இந்த மாதிரி நம்ம அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சியை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இதை அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். மாவு பத்து நிமிஷம் நம்ம ரெஸ்ட் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி இருக்கணுங்க. கெட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த அளவு வர அளவுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாவில் நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், துருவி வச்ச கேரட், பொடியாக நறுக்கினா குடமிளகா, பொடியாக நறுக்கினா பச்சை மிளகா, இஞ்சி, கொத்தமல்லி. இந்த பன் தோசைக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெல்த்தியான தோசைங்க இது. என்ன காய்கறி இருக்கோ, இங்கே கார்ன் இருந்தால் கூட போட்டுக்கலாம். லைட்டாக வேக வச்சுட்டு ஒரு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தோசைக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். கடுகு ஒரு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு அரை டீஸ்பூன். இதை வந்து இந்த தோசை மாவில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். நமக்கு மாவு ஃபுல்லாக ரெடி. கடைசியாக என்ன போட போகிறோம்? ஈனோ வந்து ஒரு பேக்கெட் போட்டுக்கிறோம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இது இல்லை அப்படின்னா நீங்கள் அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம்.
இதை போட்டுட்டு நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா அப்படியே பூத்து லைட்டராக அப்படியே பொங்கி வந்துருங்க. இது அடுப்பில் ஒரு தவா போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து ரெண்டு கரண்டி எடுத்து நம்ம பன் தோசை மாதிரி விட்டுக்க போகிறோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு நம்ம குக் பண்ணணும். பாருங்க, நல்லா உப்பி வந்திருக்கு. எண்ணெய் தேவையில்லை, இருக்கிற எண்ணெயே போகிறோம். நம்ம இந்த பக்கமும் மூடி வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். திருப்பி நம்ம குக் பண்ணும்போது ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மூடி வச்சுட்டு அப்புறம் ஓப்பன்லேயே திறந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். உள்ள வரைக்கும் வேகணும். நல்லா அடுப்பை வந்து குறைச்சலா வச்சு இது நல்லா வேகட்டும். பாருங்க, இந்த பக்கமும் நல்லா குக் பண்ணியாச்சு. நம்மளோட டேஸ்டியான ராகி பன் தோசை சூப்பராக ரெடி. இன்னொரு தோசை பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்கிறேன். ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து ரெண்டு கரண்டி மாவு மூடி போட்டு நம்ம குக் பண்ண போகிறோம். முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் மூடி வச்சுட்டு அப்புறமா ஓப்பனில் இதை குக் பண்ணலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்தாச்சு. சுட சுட நம்மளோட ராகி பன் தோசை ரெடி. தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். மிக்சியில் தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காய், பொட்டுக்கடலை ஒரு கால் கப், காரத்துக்கு பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, பெருங்காயம் கொஞ்சம், தண்ணி விட்டு இதை நம்ம அரைச்சிடலாம். நம்மளோட சட்னி வந்து ரெடி. சட்னிக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தலை தாளிச்சிடலாம். இந்த ராகி பன் தோசை ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், டின்னராக இருக்கட்டும், நீங்கள் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தோன்னா கூட பண்ணி கொடுக்கலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டிருக்கோம். நல்ல ஹெல்த்தியான வெர்ஷனுங்க. உடனே வீட்டில் ராகி மாவு, கேழ்வரகு மாவு இருந்தால் போதும். பாருங்கள் எவ்வளோ ப்ளஃபியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நீ ஒரு தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னி இருந்தாலோ போகிறோம். ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.